அன்புள்ள இனமான பேராசிரியர் பெருந்தகையுடைய 98வது பிறந்த நாள் விழா நிகழ்ச்சியையொட்டி கல்லூரி மாணவ மாணவியருக்கு கல்வி உதவித்தொகை மற்றும் கல்வி உபகரணங்கள் வழங்கக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்றுள்ள சென்னை கிழக்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர், செயல் வீரர் சேகர்பாபு அவர்களே, முன்னிலையேற்றுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் தம்பி தயாநிதி மாறன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் ரங்கநாதன் அவர்களே, தாயகம் கவி அவர்களே, ரவிச்சந்திரன் அவர்களே, வரவேற்று உரையாற்றியுள்ள பகுதி செயலாளர் வாசு அவர்களே, ஜெயின் அவர்களே, முனிசாமி தாஸ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உரையாற்றி அமர்ந்துள்ள கழகத்தினுடைய பொருளாளர், நாடாளுமன்ற குழுவினுடைய கழக தலைவர் அருமை நண்பர் TR Balu அவர்களே, கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் நேரு அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி அவர்களே, முன்னாள் அமைச்சர் கண்ணப்பன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் தம்பி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, MK மோகன் அவர்களே, நிறைவாக நன்றி உரையாற்ற இருக்கக்கூடிய சேரன் அவர்களே, இந்த விழாவில நாமெல்லாம் கலந்து கொள்ள வேண்டும் என்ற உணர்வோடு எளிமையாக ஆனால் அதே நேரத்தில் இனிமையாக ஒரு உறுதி எடுத்துக்கொள்ளக்கூடிய நிகழ்ச்சியாக இது நடைபெற வேண்டும் என்ற உணர்வோடு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய இனிய சகோதரர், நம்முடைய பேராசிரியருடைய அருந்தவ புதல்வன் அன்பு செல்வன் அவர்களே, அவருடைய அருமை பேரன் வெற்றியழகன் அவர்களே, மற்றும் வருகை தந்திருக்கக்கூடிய கழகத்தினுடைய முன்னோடிகளே, நண்பர்களே, அன்புக்குரிய மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நம்முடைய பேராசிரியர் பெருந்தகையுடைய வயது இன்று 98.
ஆனால் 98ஆம் ஆண்டு வயதிலே அவர் இன்றைக்கு நம்மிடத்திலே இல்லை. எனக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் பேராசிரியரை பொறுத்தவரையில். என்ன ஏமாற்றம் என்று கேட்டால், நம்முடைய தலைவர் kalaignar அவர்கள் 94 ஆண்டு காலம் வாழ்ந்திருக்கிறார். தந்தை பெரியார் 94 ஆண்டு காலம் வாழ்ந்திருக்கிறார். தலைவர் kalaignar அவர்கள் 95 ஆண்டு காலம் வாழ்ந்திருக்கிறார். பேராசிரியர் அவர்கள் 97 ஆண்டு காலம் வாழ்ந்திருக்கிறார். ஆனால் எனக்கு இருந்த குறை, வருத்தம் என்னவென்று கேட்டால், இன்னும் 2 ஆண்டு காலம் வாழ்ந்திருக்க கூடாதா? 2 ஆண்டு காலம் வாழ்ந்திருந்தால் நூற்றாண்டு திராவிட தலைவராக நம்முடைய பேராசிரியர் அவர்கள் இன்றைக்கு விளங்கி கொண்டிருந்திருப்பார்கள். அதுதான் எனக்கு மிகப்பெரிய வருத்தம். அவர் உடல் நலிவுற்றிருந்த நேரத்தில், வீட்டிலே ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த நேரத்தில், நாங்கள் அப்பொழுது அவரை அடிக்கடி சந்தித்து உடல்நலம் விசாரிக்க செல்வோம். செல்கிற போதெல்லாம் நான் சொல்வதுண்டு, நீங்க நிச்சயம் இருப்பீங்க, இன்னும் 2 ஆண்டு காலம் இருந்து ஒரு நூற்றாண்டு விழாவை உங்களுக்கு நாங்கள் கொண்டாடுவோம், அப்போ நீங்க இருப்பீங்க அப்படின்னு பெருமையா சொல்லிட்டு வந்தேன். அதுதான் எனக்கு ஒரு பெரிய ஏமாற்றம். இருந்தாலும் ஒரு திராவிட தலைவனாக, தமிழன் தலைவனாக, தன்மான தலைவனாக, ஒரு சுயமரியாதை தலைவனாக வாழ்ந்து நமக்கு வழிகாட்டி இருக்கக்கூடியவர் நம்முடைய பேராசிரியர் அவர்கள். நம்முடைய அன்பு செல்வன் அவர்கள் எனக்கு அருகிலே உட்கார்ந்து கொண்டிருந்த போது ஒரு வார்த்தையை சொன்னார். என் கையை பிடித்துக் கொண்டு சொன்னார், மகனாக இருந்து நான் எங்க அப்பாவை கவனிச்சதை விட நீங்க தான் அதிகமாக எங்க அப்பாவை கவனிச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னார். நான் அவரையும் என்னையும் பிரித்து பார்க்க விரும்பல. ஏன்னா நான் பெரியப்பா பெரியப்பான்னு தான் அவரை சொல்லியிருக்கிறேன். ஆக பெரியப்பா பெரியப்பா என்று சொல்லிக் கொண்டிருந்த நான் தலைவர் கலைஞருடைய மறைவுக்கு பிறகு நான் பேராசிரியர்களை அப்பாவாகவே நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அதுதான் உண்மை. ஆனால் இன்றைக்கு அவர் நம்மிடத்தில் இல்லை. இங்கே பாலு அவர்கள் பேசுகிற போது சொன்னார், நம்முடைய தலைவருக்கும் பேராசிரியருக்கும் எப்படி நட்பு இருந்துச்சு, எப்படி ஒரு பாசம் இருந்துச்சு, எந்த பிரச்சனையா இருந்தாலும், அது கட்சி பிரச்சனையோ குடும்ப பிரச்சனையோ அல்லது பொது பிரச்சனையோ நாட்டு பிரச்சனையோ எந்த பிரச்சனையா இருந்தாலும் தலைவரிடத்தில் ஏதாவது யாராவது சொன்னாங்கன்னா போய் பேராசிரியரிடத்துல சொல்லுன்னு. பேராசிரியரிடத்துல சொல்லிட்டியா அப்படிதான் கேட்பார் தலைவர் kalaignar.
உடனே பேராசிரியர் போய் சொன்னா இது கலைஞருக்கு தெரியுமான்னு கேட்பார். அப்படி ஒரு கெமிஸ்ட்ரி இருந்துச்சு ரெண்டு பேருக்கும். ஆக எதுவாக இருந்தாலும் kalaignar அவர்கள் தலைவரிடத்துல, kalaignar அவர்கள் பேராசிரியரிடத்துல சொல்லாமல் எதையும் செஞ்சதில்லை. சொன்னா அப்படி செஞ்சாலும் அதை அடுத்த நிமிஷம் சொல்லிடுவார். அந்த அளவிற்கு ஒரு நம்பிக்கைக்குரிய நட்புக்குரியவராக விளங்கியவர். தன்னுடைய மனசுல என்ன பட்டுச்சோ அதை அப்படியே வெளிப்படையாக சொல்லக்கூடியவர். எதை பத்தியும் கவலைப்பட மாட்டார். இவன் கோச்சிப்பானா வருத்தப்படுவானா நினைச்சு பார்க்க மாட்டார். கட்சியுடைய நன்மை தான். சுயமரியாதை உணர்வோடு எந்த கருத்தையும் வெளிப்படையாக சொல்லக்கூடியவர் நம்முடைய பேராசிரியர்கள். இன்னும் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். அவர்கிட்ட இருந்து நான் எத்தனையோ விஷயம் கற்றுக்கிட்டு இருக்கிறேன். அழைப்புதல் கொடுப்பதற்கு கூட நம்முடைய அன்பு செல்வன் அவர்களும் வெற்றியும் வந்தாங்க arivalayathiற்கு. ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி வந்தாங்க. அப்போ கூட அந்த சம்பவத்தை நான் சுட்டி காட்டினேன். பேராசிரியர்கள் அறையில் உட்கார்ந்துருக்கிறப்போ யாராவது வருவாங்க, கட்சியினுடைய நிர்வாகிகள் வருவாங்க. பேராசிரியர் முன்னாடி யாரும் உட்கார மாட்டாங்க. பேராசிரியர் உட்கார சொல்லுவார். உட்கார இல்லை நிற்கிறேன்னு மரியாதையாக கொடுப்பாங்க. யோ சேர் எதுக்கே போட்டிருக்கு உட்காரியா அப்படின்னு. அப்படியே உட்கார மாட்டாங்க. உட்காரலாம் வெளியில போகணுடுவார். அதான் எதுக்கு சொல்றேன்னா எதையும் வெளிப்படையா பட்டு பட்டு பேசக்கூடியவர். அதைத்தான் இப்போ நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். இப்போ யாராவது arivalayathuக்கு வந்தா உட்காருங்கன்னு 2-3 பேர் சொல்லி பார்ப்பேன். உட்காரலன்னா வெளியில போங்கன்னு பேராசிரியர் கத்துக்கிட்டேன் நான். எதுக்கு சொல்றேன்னா சிறியவர் பெரியவர் என்று பார்க்க மாட்டார். பெரிய மனுஷன் சின்ன மனுஷன் பார்க்க மாட்டார். அவன் தகுதியெல்லாம் பார்க்க மாட்டார். யாரா இருந்தாலும் அந்த முதல்ல அதுக்கு உரிய மரியாதையை தன்மானத்தை ஒரு சுயமரியாதையோடு இருக்கணும் அப்படிங்கிறத கற்றுக் கொடுத்தவர் நம்முடைய பேராசிரியர் அவர்கள். அவர் அடிக்கடி நாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம். தலைவருடைய பிறந்த நாள் விழா ஒரு நிகழ்ச்சியில ரொம்ப பெருமையா சொன்னார். நான் ஒரு மனிதன் அப்படின்னு ஒரு, முதலில் நான் ஒரு மனிதன், ரெண்டாவது நான் ஒரு தமிழன், மூன்றாவது நான் அன்பழகன், நான்காவது நான் annaவின் தம்பி, அஞ்சாவது தலைவர் கலைஞருடைய தோழன் அப்படின்னு சொன்னார். அப்படித்தான் வாழ்ந்து நமக்கெல்லாம் வழிகாட்டி இருக்கிறார். ஆகவே அப்படிப்பட்ட பேராசிரியருடைய நினைவாக அவர் சட்டமன்றத்திலே உறுப்பினராக இருந்து பணியாற்றி இருக்கிறார். நாடாளுமன்றத்திலிருந்து தன்னுடைய கடமையை நிறைவேற்றி இருக்கிறார். ஏன் மேலவையிலே உறுப்பினராக இருந்து அவர் பல பிரச்சனைகளை சுட்டிக்காட்டியிருக்கிறார். 4 முறை அமைச்சர் பொறுப்பை ஏற்று கல்வித்துறை அமைச்சராக, மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக, நிதித்துறை அமைச்சராக இருந்து தன்னுடைய பணியை நிறைவேற்றி கழகத்திற்கு பெருமை சேர்த்திருக்கிறார்.
கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக 40 ஆண்டு காலம், 40 ஆண்டு காலம் பொதுச் செயலாளராக இருந்து தன்னுடைய பொறுப்பை நிறைவேற்றி காட்டியிருக்கிறார். இங்கே நான் ஒரு செய்தியை சொல்லி ஆகணும். என்னன்னா, தலைமை கழகத்திலே சில மாற்றங்களை செய்ய வேண்டும் என்று தலைவர் kalaignar அவர்கள் முடிவு செஞ்சு, அப்பொழுது ஒரு பிரச்சனை வந்தப்போ தலைவர் அவர்கள் பேராசிரியரிடத்தில் கேட்டார்கள். இளைஞரணியின் செயலாளராக இருக்கக்கூடிய எனக்கு அப்போ அந்த துணை பொதுச் செயலாளராக இருக்கிறேன் இப்போ கட்சியில. அப்போ பொருளாளராக நியமிக்க வேண்டும் என்று முடிவு செஞ்சப்போ பேராசிரியர் அனுமதி கேட்டார்கள். தலைவர் போய் அனுமதி கேட்டார்கள். அப்போ பேராசிரியர் சொன்னாரு, இதெல்லாம் என்னிடத்துல கேட்கணுமா? நான் இன்னும் சொல்றேன், முதலமைச்சராக கூட நீங்க ஆக்குங்க, துணை முதலமைச்சரோட ஆக்குங்க, நான் அதை பத்தி கவலை, நீங்க என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அதுதான் அப்படின்னு இதையும் வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு ஆற்றலை பெற்றிருந்தவராக இருந்தவர் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார். எனவே அவருடைய பிறந்த நாளை எளிமையாக, இனிமையாக, அதிலும் குறிப்பாக அவர் விரும்பிய கல்வி, அந்த கல்வியை கற்கக்கூடிய மாணவ செல்வங்கள், அந்த மாணவ செல்வங்களுக்கு இன்றைக்கு பயன்பட வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் தான் இந்த கல்வி உதவித்தொகை, கல்வி உபகரணங்கள் விழா நிகழ்ச்சி, இது அவருடைய ஒவ்வொரு ஆண்டு பிறந்த நாள் விழா நிகழ்ச்சியிலே இது நிச்சயமாக நடக்கும், நடக்க வேண்டும். அதற்கு dravida munnetra kazhagam நிச்சயமாக துணை நிற்கும் என்ற அந்த உறுதியை இந்த நேரத்தில் எடுத்துச் சொல்லி, வாழ்க பேராசிரியர் புகழ், வாழ்க பேராசிரியர் புகழ். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக நன்றியுரை பேராசிரியர் அவர்களுடைய குடும்பத்தின் உற்ற நண்பராக இருக்கின்ற பண்பாளர் சேரன் அவர்கள்.